babar masudi யை இடிக்கும் பணியில் கலந்து கொள்ளுங்கள் என்று எங்களுக்கு கட்டளையிட்டார் அன்றைய முதலமைச்சர் எங்களுடைய தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்கள் என்று அதிமுகவுடைய மூத்த தலைவர், முன்னணி தலைவர், அதனுடைய துணை பொதுச் செயலாளர் திரு கே பி முனுசாமி அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த கருத்து இருக்கு இல்லையா, உண்மையை போட்டு உடைத்து விட்டார் ஐயா கே பி முனுசாமி. அதுதான் இன்னைக்கு ஒரு பெரும் சர்ச்சையாக இருந்து ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் வேதனையில் வந்து ரொம்ப இந்த இந்த கருத்தை கேட்ட பிறகு பெருத்த வேதனைக்குள்ளாகி இருக்கிறார்கள். ஏன்னா இப்போ மக்களவை தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில, கூட்டணி கணக்குகள் எல்லாம் தொடங்கிவிட்ட நிலையில ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டுச்சு. இஸ்லாமியருடைய வாக்குகள் பாஜக அணியில் இருக்கின்ற காரணத்தினால் அதிமுகவிற்கு வரவில்லை, அது அப்படியே எங்க போயிடுது, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சென்று விடுகிறது. இப்ப நீங்க கடந்த தேர்தலை எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்குமான வித்தியாசம் வெறும் மூணு டு மூன்றரை பர்சன்டேஜ் தான் இல்லையா? நாலு விழுக்காட்டிற்குள்ள அப்படி வச்சுக்கோங்க, மூணுல இருந்து நாலு விழுக்காட்டிற்குள்ளேன்னா இதுல வந்து பெரும் பகுதி யாருடைய வாக்குகள்? சிறுபான்மை சமூகத்துடைய வாக்குகள், இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுடைய வாக்குகள். குறிப்பா ஜெயக்குமார் எல்லாம் தோத்ததுக்கு அங்கிருந்த சிறுபான்மை வாக்குகள் ஒன்று கூட யாருக்கு போல, அமைச்சர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாருக்கு போகல. அப்போ அதை இதெல்லாம் கணக்கு பண்ணி இப்ப நாம பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில வந்துட்டோம்னா கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியருடைய வாக்குகள் நமக்கு கிடைக்கும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் ஒரு டிராமாவை யாரு அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்? திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த டிராமா தான் அப்படிங்கிறத உண்மையை உடைத்திருக்கிறது கே பி முனுசாமியுடைய வார்த்தை. இதை பத்தி நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்றைக்கு சரி, இது நடந்த போது கலைஞர் என்ன சொன்னார்? ஜெயலலிதா கரசேவைக்கு செல்லுங்கள் என்று சொன்னபோது கலைஞர் என்ன சொன்னார் என்பதெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel வீச்சு. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று சொல்லி வீடியோக்குள்ள போறேன். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறு ம் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய நினைவுதானத்தன்று அந்த babar masudi இடிக்கப்படுகிறது. அதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே பாரதிய ஜனதா கட்சி, விஸ்வ இந்து பரிஷத் போன்ற அமைப்புகள் இந்த கர சேவை அப்படின்னு சொல்லி அணி திரட்டுகிறார்கள். இதற்கு முன்பு பல முறை babar masudi இடிக்கப்படுவதற்கான எல்லா விதமான நாள் குறிக்கப்பட்டு அது தள்ளி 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 போகுது. அணி திரட்டுகிறார்கள். இந்தியா முழுவதும் அத்வானி வந்து ஒரு பெரும் ரத யாத்திரையை நடத்துகிறார். எனக்கு நினைவிருக்கிறது, நான் அப்போ வந்து பள்ளி மாணவன், சின்ன பையன். எங்க ஊருக்கெல்லாம் அந்த சின்ன கிராமத்துக்கு கூட அந்த ரதம் வந்துச்சு. அதுல வந்து ராமர் இருப்பாரு, ஒரு ரத யாத்திரை வரும். அதுல வந்து எல்லாரும் வந்து பூஜை பண்ணுவாங்க. ஏதோ சாமி சப்பரம் வந்திருக்கு, சாமி தேர் வந்திருக்குன்னு நினைச்சு எல்லாரும் பூஜை பண்ணுவான். அவனுக்கு babar masudi இடிப்பு அந்த வரலாறுலாம் தெரியாது. ஆனால் கொண்டு போய் அதை சேர்த்தார்கள். அப்போ ஒரு செங்கல் வச்சிருப்பாங்க. அதுல அந்த வீடு வீடா போய் ஒரு செங்கலுக்கான பணம் தாங்கன்னெல்லாம் கேட்டாங்க. ராமருக்கு கோயில் கட்ட போறோம், ஒரு செங்கலுக்கான காசை நீங்கள் தாருங்கள் அப்படிலாம் சொல்லி கேட்டாங்க. அப்போ செல்வி ஜெயலலிதா அவர்கள்லாம் செங்கல் அனுப்பினார் நிறைய. இப்படி பணம் கொஞ்சம் கொஞ்சமா மக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் ராமர் கோயிலை பற்றிய அந்த ஒரு ப்ராக்சிமிட்டி, அவர்களுக்கும் மக்களுக்குமான ஒரு தொடர்பை ஏற்படுத்துவதற்கு ஒரு பெரும் முயற்சியை செய்து ஒரு பெரும் ரத யாத்திரையை நடத்தி அந்த ரத யாத்திரையை தடுத்து நிறுத்தினார். அன்றைக்கு வந்து யாரு? லாலு பிரசாத் யாதவ். அவர்தான் துணிச்சல்காரர். அன்னைக்கு பீகார்ல வந்து அத்வானியை வந்து கைது பண்ணார். ரத யாத்திரை உள்ள வந்துச்சுன்னா கைது பண்ணுவார். ஒரு கடும் நடவடிக்கைகளை எடுத்தார். அதனாலதான் இன்னி வரைக்கும் லாலு பிரசாத் யாதவ் அரசியல்ல அதன் பிறகு கோலோச்சவே முடியாத அளவுக்கு அந்த ஆர்எஸ்எஸும் பாஜகவும் அவரை குறி வச்சு அடிறாங்க. சரியா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இப்படி நடந்த அந்த கரசேவை அப்படி அணி திரட்டிட்டு போய் அங்க போய் babar masudi இடிக்கப்படுகிறது. நீதிமன்றத்துல த வந்து போலியா ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாங்க. நாங்க வந்து babar masudi இடிக்க மாட்டோம், நாங்க வந்து அதன் முன்னால் இருந்து பஜனை பாட்டு பண்ண போறோம், பாட்டு பாட போறோம், வேற எதுவும் செய்ய மாட்டோம் என்று நீதிமன்றத்தில் தவறான ஒரு தகவலை சொல்லிவிட்டு அந்த வாக்குறுதியை மீறி போய் பாபர் மசூதியை ஏறி இடிக்கிறாங்க. நீங்க இந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, போட்டோலாம் பார்த்துருப்பீங்க. இடித்து அந்த பிறகு அந்த வழக்கு பல ஆண்டுகளாக நடைபெற்று சமீபத்தில் அந்த இடம் வந்து இவங்களுக்கு தான் ராமஜென்ம பூமி தீர்த்த கஷேத்திர அறக்கட்டளைக்கு தான் சொந்தம் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்து தீர்ப்பளித்த நீதிபதி நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஆகிவிட்ட நிலையில இன்னைக்கு அங்கே ராமர் கோயில் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி திறக்கப்பட இருக்கிறது. ரைட். இஸ்லாமியர்கள் விட்டாங்க. ரைட், நாட்டுல அமைதி நிலவணும்பா, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போங்க, நாட்டில் அமைதி நிலவினால் சரி என்ற முடிவுக்கு இஸ்லாமியர்கள் வந்து விட்டார்கள். ஆனால் அதன் பிறகு இவர்கள் காசி, மதுரா என்று எல்லா இடங்களில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களையும் குறிவைக்க தொடங்கிய பொழுதுதான் இஸ்லாமியர்களுக்குள் ஒரு பெரும் கோபம், சீற்றம், அச்சம் எழுந்தது. babar masudi இடிச்சிட்டீங்க, சரி ரைட், எங்கள் இந்து சகோதரர்களும் நாங்களும் மோதக்கூடாது, ஒருவருக்கொருவர் மோதி அதன் மூலம் பாஜக அரசியல் அரசியல் ஆதாயம் தேடக்கூடாது அப்படின்னு நினைச்சு அவங்க விட்டாங்கன்னா நீங்க எல்லா மசூதியிலையும் குறிவைக்கிறீங்களேன்னு அவங்க ஒரு இடத்துக்கு வந்தாங்க. இப்படியான ஒரு அரசியல் சூழல்ல இன்றைக்கு கே பி முனுசாமி அவர்கள் தெரிவிக்கிறார், கரசேவை. கரசேவைனா வேற ஒண்ணும் இல்லை, பாபர் மசூதியை இடிக்கிற அந்த பணி. babar masudi இடிப்பதற்கு கரசேவை என்ற பெயரில் அணி திரட்டினார் அத்வானியும் பாஜகவும். அந்த கரசேவையில் அதிமுகவினரை கலந்து கொள்ள சொல்லி கட்டளையிட்டார் ஜெயலலிதா என்று கே பி முனுசாமி சொல்லியிருக்கிறார். நீங்க அவர் கே பி முனுசாமி சொன்னதை கேளுங்க, நான் அதன் பிறகு சில அரசியல்களை பேசுறேன்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்று சொன்னால், இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதே கரசேவைக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிட்டவர். ராமர் கோயில் திருப்பணிக்கு எங்களுடைய தலைவர் முழு ஆதரவு தெரிவித்தார்.
பார்த்துட்டீங்களா?
அவர் பெரிய பொறுப்புகளில் இருந்தவர் கே பி முனுசாமி. அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்களுள் திராவிட இயக்க சிந்தனை கொண்ட தலைவர்கள் சிலர் இருப்பார்கள் என்று சொன்னால் அதுல கே பி முனுசாமி ஒருவர் என்று பலரும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த கே பி முனுசாமி உண்மையை தான் சொன்னார். அவர் அவருடைய நிலைப்பாடு அதுவான்னு கேட்டா மேபி அது வேறையா கூட இருக்கலாம். அவருடைய நிலைப்பாட்டை போய் கேட்டீங்கன்னா கரசேவைக்கு ஆள் அனுப்பியிருக்கணுமான்னு கேட்டால் அவர் ஒருவேளை அவருடைய நிலைப்பாடு வேறையா கூட இருக்கலாம், நான் யூகிக்கிறேன், எனக்கு தெரியல தனிப்பட்ட கே பி முனுசாமி அவருடைய நிலைப்பாடு. ஆனால் அதிமுகவுடைய நிலைப்பாடு babar masudi இடிக்கப்பட வேண்டும் என்பதாகத்தான் இருந்திருக்கிறது. அன்றைக்கு முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரையிலான காலகட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய நிலைப்பாடு என்பது babar masudi இடிக்கப்பட வேண்டும் என்பதாகத்தான் இருந்தது. அதனாலதான் அவர் வந்து கட்டளையிட்டிருக்கிறார் அதிமுகவினருக்கு, நீங்களும் போய் அந்த இடிப்புல கலந்து கொள்ளுங்கள், கரசேவையில் கலந்து கொள்ளுங்கள் என்றுதானே ஜெயலலிதா சொன்னார் அப்படின்னு. நீங்க கரசேவைங்கிறதே babar masudi இடிக்கிறது தான். அப்ப babar masudi யை இடிக்கக்கூடிய அந்த பணியில் அதிமுகவினர் கலந்து கொள்வதற்கு ஜெயலலிதா உத்தரவிட்டிருக்கிறார். ரைட். ஆனா நீங்க நம்பணும். என்ன நம்பணும்னா அதிமுகவும் ஜெயலலிதாவும் இஸ்லாமியர்களின் நண்பர்கள். நீங்க நம்பணும். நீங்க நம்பலைன்னா உங்களை நாங்க வண்ட வண்டியா திட்டுவோம். யாரு? அதிமுக எப்படிங்க, என்னங்க அதிமுக எப்படிங்க இஸ்லாமியர் நண்பன் கேள்வி கேட்போம்ல, senthilvel மாதிரி யாராவது கேள்வி கேட்பான் இல்லையா? இஸ்லாமியர்களுக்காக காலம் முழுவதும் மேடை மேடையாக வீதி வீதியாக இஸ்லாமியர்களுக்கு இந்த அமைப்பு அந்த அமைப்பு அந்த அமைப்புன்னு இந்த அமைப்பு சண்டைக்குள்ள எல்லாம் போகாம எல்லா இஸ்லாமியர்களும் எங்கேயோ இருக்க உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய அக்லக் அடி வாங்குகின்ற பொழுது அவனுக்காக தமிழ்நாட்டிலிருந்து கத்துவானே senthilvel. இந்த senthilvel வரை எல்லாவரையும் நாங்க நினைச்சுவோம், திட்டுவோம் அப்படின்னு. அது ஒரு ஒரு சிலர் இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. அவர்களுக்கும் சேர்த்து தான் நம்ம கத்திக்கிட்டு இருக்கோம். அது அதை விடுங்க, அவருடைய அரசியல் வேறு, அவர்களுக்கும் சேர்த்து தான் நம்ம என்ன செய்யறோம், கத்திக்கிட்டு இருக்கோம். சரிங்க, இப்ப கலைஞர் என்னங்க செஞ்சாரு? ஜெயலலிதா நிலைப்பாடு தெரிஞ்சு போச்சு, கே பி முனுசாமி சொல்லிட்டாரு. கலைஞர் என்ன சொன்னாரு அப்படின்னா, கலைஞர் சொன்னது ஆதாரத்தோடு பதிவாகி இருக்கிறது. நான் அதையும் தரேன் உங்களுக்கு. என்னைக்கு நீங்க வந்து இவங்க இடிக்க கிளம்புறாங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் ஆறு இது இடிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டு டிசம்பர் ஐந்தாம் தேதி முரசொலியில கலைஞர் எழுதுகிறார், கர் சேவா என்றால் என்ன? கடவுளுக்கு செய்யும் சேவையா அல்லது அமைதியின்மையை விதைப்பதற்கான சேவையா? கலவரம் பண்ண போறியா இல்ல கடவுளுக்கு சேவை செய்ய போறியான்னு கேட்கிறார். பிராக்கெட்ல மேலும் ஒரு பெண்மணி இந்த செயலுக்கு கை கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கிறார். யார? ஜெயலலிதா சொல்றார். கரசேவைக்கு க நீங்க வந்து கரசேவையை ஆதரிக்கிறாரே ஜெயலலிதா, இது சரியா அப்படின்னு ஜெயலலிதாவையும் கேள்வி கேட்கிறார். ராமர் திரேதாயுகத்தில், கலைஞர் எழுதியது, ராமர் திரேதாயுகத்தில் பிறந்தார் என்கிறார்கள். கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் என்று நான்கு யுகங்கள் அவர்கள் சொல்றாங்க இல்லையா? நாலு யுகம், ஒன்னு ஒன்னும் பல லட்சம் வருஷங்கிறாங்க. ஒன்னு ஒன்னும் பல லட்சம் வருஷமா ஒரு யுகம். அப்போ கிரேதாயுகம் முடிச்சு திரேதாயுகம், திரேதாயுகத்தில் பிறந்தார் என்கிறார்கள். துவாபர யுகம் முடிந்து இது கலியுகம் என்று சிலர் கூறுகிறார்கள். எனில் இருபது லட்சம் ஆண்டுகள் கடந்து விட்டன என்று அர்த்தம். கலைஞர் எழுதியிருக்கிறாருங்க முரசொலியில, இருபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன் ராமர் பிறந்தார் என்கிறார்கள். அதுவும் இங்குதான் பிறந்தார் என்கிறார்கள். அந்த இடத்துல babar masudi இருக்கிற இடத்துல பிறந்தார் என்கிறார்கள். யார் பார்த்தார்கள்? எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அதை பற்றி எழுதியவர் யார்? இப்போது இதுதான் சரியான இடம் என்று வலியுறுத்தி இஸ்லாமிய வரலாற்றை இடிப்பது எப்படி நியாயம் என்று முரசொலியில் கேள்வி எழுப்பியவர் கலைஞர். அயோத்தியில் ராமருக்கு கோயில் கட்ட வேண்டும் என்று சொன்னால் அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கலைஞர் சொல்றாரு. ஆனால் கோவில் கட்ட சொன்னால் நீங்கள் பாபர் மசூதியை இடிப்பீர்கள், நாங்கள் ஒப்புக்கொள்ள மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்கிறார். எவ்வளவு தெளிவான கிறிஸ்டல் கிளியரான ஒரு பார்வை பாருங்க. எப்பா நீ கோயில் கட்டுன்னு சொன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை, வேற எங்கேயாவது கட்டு, அயோத்தியிலே கூட வேற ஏதாவது இடத்துல போய் கட்டு. ஆனா அயோத்தியில் ராமர் கோயிலுக்கு நான் ஏன் எதிர்க்கிறேன்? யாரு? கலைஞர் சொல்றார், நான் ஏன் எதிர்க்கிறேன் என்று சொன்னால் நீ babar masudi இடிச்சுவிட்டு அங்கதான் கெட்டுவேன்னு சொல்ற, அதனால நான் அனுமதிக்க மாட்டேன், ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறார். டிசம்பர் ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு முரசொலியில் வெளியானது. அதே அடுத்த நாள் டிசம்பர் ஆறு babar masudi இடிக்கப்படுகிறது. அப்போ இடிப்பதற்கு ஆள் அனுப்பு, நீங்க எல்லாம் போய் இடிப்பு இடிக்கும் பணியில் கலந்து கொள்ளுங்கள், பாபர் மசூதியை இடிக்கக்கூடிய அந்த வேலையை நீங்கள் செய்யுங்கள் என்று அதிமுகவினருக்கு கட்டளையிட்ட செல்வி ஜெயலலிதா அவர்கள் சிறுபான்மையினருடைய பாதுகாவலராக இங்கே சிலரால் பார்க்கப்படுவார். அது எப்படி அனுமதிக்க முடியும் என்று கேட்ட கலைஞர் எதிரியாக பார்க்கப்படுவார் இல்லையா? எல்லா இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலைக்காகவும் தொடர் நடவடிக்கைகளை எடுத்து இப்ப இஸ்லாமிய சிறைவாசிகள் இருபது பேரை விடுதலை செய்வதற்கு அரசாணை பிறப்பித்து அந்த அரசாணை ஆளுநர் மாளிகையில் வந்து ஆளுநருடைய கையெழுக்காக கையெழுத்துக்காக காத்திருக்கிறது. ஆளுநர் கையெழுத்திட மறுக்கிறார். இந்த அரசு அவர்களுக்கு பிணை கொடுக்கிறது, இந்த அரசு அவர்களுக்கு வந்து ஜாமீன் ஜாமீன் கொடுக்கிறது, இந்த அரசு அவர்களுக்கு பரோல் கொடுக்கிறது. தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு இஸ்லாமிய சிறைவாசிகள் வெளியில் வந்து விட்டார்கள், பிணையிலும் பரோல்லையும். விடுதலைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஏன் இந்த விடுதலையை பற்றி எந்த சிறு நகர்வும் செய்யவில்லை எடப்பாடி பழனிசாமி? அதற்கட்டுங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து எங்களுடைய நண்பர், இஸ்லாமியர்களுடைய நண்பர். அண்ணா என்ன அர்த்தம்? நான் பிறப்பால் இஸ்லாமியன் இல்லை, ரைட். ஆனா அவர்கள் என் சகோதரர்கள், அவர்கள் என் மாமன் மச்சான்கள், அவருடைய உரிமைகளுக்காக நான் பேசுவேன் என்ற இடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த பக்கமும் இந்த பக்கமும் கிறிஸ்டல் கிளியரா நமக்கு ஜெயலலிதா சொன்னதும் கலைஞர் சொன்னதும் இருக்கிறது. நான் எனவே கலைஞர் சொன்னதை ஆதரிக்கிறேன். ஆ, நீ திமுகவிற்கு ஆதரவாக பேசுகிறாய், இஸ்லாமியர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, கரசேவைக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிட்ட ஜெயலலிதாவைத்தான் நான் ஆதரிப்பேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஓகே, அது உங்க விருப்பம், நான் என்ன சொல்றது?
இல்லையா? நீங்க பிறப்பால் ஒரு சிலரை சொல்றேன், ஒரு சிலர் ஒரு சிலரை சொல்றேன், ஒரு சிலர் பிறப்பால் இஸ்லாமியர்களாக இருக்கலாம். ஆனாலும் ஜெயலலிதா கரசேவைக்கு ஆள் அனுப்பியது சரி என்று நீங்கள் சொல்லுகின்ற காரணத்தினாலேயே பிறப்பால் இஸ்லாமியராக இல்லாத நான் அதை ஆதரிக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. நான் பிறப்பால் ஹிந்துவாக இருந்தாலும் பாபர் மசூதியை இடிப்பதற்கு கரசேவைக்கு ஆள் அனுப்பிய ஜெயலலிதா தவறுதான் செய்தார் என்று நான் சொல்லுவேன். அதை சொல்றதுனால நீங்க என்ன வந்து திட்டுவீங்கன்னா ஓகே இல்லையா? எதுக்கு சொல்றேன்னா, இங்க அப்படி ஒரு அரசியல் ஆயிடுச்சு எல்லா இடத்துலையும். நளினியினுடைய மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்த கலைஞர் தமிழின விரோதிமானுங்க, ஈழ விரோதிமானுங்க. பிரபாகரனை பிடிச்சிட்டு வந்து தூக்கில போடணும்னு சொன்ன ஜெயலலிதாவை ஈழ தாய்மானுங்க. கேட்டா நீ ஏய் நீ அவனே இவனே நம்மளை திட்டுறது. ரெண்டுமே வரலாற்றுல பதிவாயிருக்குதுடா. இந்த பக்கமும் இருக்குது, அந்த பக்கமும் இருக்குது. கலைஞர் நளினி நளினி அவர்களுடைய மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்த ஒரே காரணத்தினால்தான், அந்த சட்ட ரீ அந்த சட்ட ஆதாரங்களை காட்டித்தான், தரவுகளை காட்டித்தான் நீதிமன்றத்தில் இப்ப ஏழு பேருடைய விடுதலை சாத்தியப்படுத்தப்பட்டுச்சு. அதற்கு சட்டத்தில் இடமளிக்கிறது, அன்றைக்கு இருந்த மாநில அரசு அதை செய்திருக்கிறது என்று சொல்லி அதை காரணம் காட்டினாங்க. விடுதலை புலிகளுடைய ஆஹ் இது வந்து இங்க நடமாட்டம் அதிகமாகிவிட்டது, தமிழ்நாடு வந்து அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, தமிழ்நாடு வந்து இப்படி போயிடுச்சு மோசம் போயிடுச்சு என்று விடுதலை திமுக ஆட்சிக்கு வருகின்ற பொழுதெல்லாம் இவர்களுடைய ப தீவிரவாதமும் பயங்கரவாதமும் தலைவிரித்து ஆடுகிறது என்று சொன்ன செல்வி ஜெயலலிதா அவர்கள் நல்லவர் இல்லையா? ஆனா இதுக்கு நடவடிக்கை எடுக்கக்கூடிய எல்லாவற்றையும் செய்யக்கூடிய இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமாக அது மாற்றப்படுகிறது. எது? அகதிகள் முகாம் என்று சொல்லப்பட்டது. ஆனா இவரு தமிழின விரோதி. தொடர்ந்து எப்படிலாம் இருக்கு பாருங்க. தமிழ தை தைதான் தமிழ் புத்தாண்டு என்று தமிழ் அறிஞர்கள் சொன்னதின் அடிப்படையில், பச்சையப்பன் கல்லூரியில் நடைபெற்ற மாநாட்டின் அடிப்படையில, ஆலோசனை அடிப்படையில் தமிழ் அறிஞர்கள் எல்லோரும் சேர்ந்து சொன்னதின் அடிப்படையில் தமிழ்தான் தைப்புத்தாண்டு என்று அறிவித்த கலைஞர் தமிழின விரோதியாக போய்விடுவார். அதை மாத்தி திருப்பி சித்திரைன்னு சொன்ன செல்வி ஜெயலலிதா அவர்கள் தமிழ் தாயாக மாறிவிடுவார். வள்ளுவனுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்த கலைஞர் தமிழின விரோதியாக மாறிவிடுவார். அதை கடப்பில் போட்ட ஜெயலலிதா தமிழ் தாயாக மாறிவிடுவார். அந்த மாதிரி இந்த பக்கம் எல்லாமே இந்த நூலிலை வேறுபாடு தான். திருப்பியும் சொல்லணும்னா அந்த நூலிலை வேறுபாடு மட்டும்தான் இவை அனைத்திற்கும் காரணம் என்பதை விருப்ப வெறுப்பற்றி புரிந்து கொள்ளுங்கள்னு தான் நான் சொல்றேன். விருப்ப வெறுப்பு இல்லாம பேசுங்க, விருப்ப வெறுப்பு இல்லாம இல்ல ஒன் டு ஒன் உட்காருவோம், ஒரு தேநீர் சாப்பிட்டுட்டு, சரியா? விதண்டாவாதம் பேசாம தரவுகளோடு உரையாடுவோம், ரைட். அந்த அடிப்படையில் இன்றைக்கு அதிமுக சிஏஏவை ஆதரித்த அதிமுக, சிஏ அதிமுக ஆதரவினால் மட்டுமே நிறைவேற்றப்பட்ட சிஏஏ சட்டம், கரசேவைக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிட்ட செல்வி ஜெயலலிதா எப்படி இஸ்லாமியர்களுடைய சிறுபான்மையினர் மக்களினுடைய நண்பர்களாக இருக்க முடியும் என்ற கேள்வியை விருப்பு வெறுப்பற்று உங்கள் முன் வைத்திருக்கின்றேன். முடிவை நீங்களே வந்து எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இதுல வந்து எனக்கு எந்த என்ன சொல்றது பாகுபாடும் கிடையாது. ரைட். இவங்க அப்புறம் அதையும் க சொல்லிடுறேன். கும்பகோணத்துல இன்னைக்கு வந்து சனாதன பொங்கல் விழாவில் திமுக எம்எல்ஏ ஒருத்தர் கலந்துருக்கிறார். நல்லா இருக்குல்ல? எப்படி திமுக அவர் வந்து சனாதனத்தை எதிர்த்து தொடர்ந்து திமுக பேசிட்டு இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை எதிர்த்து கடுமையாக பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனா சனாதன பொங்கல் விழாவா என்னத்துக்கு? அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய செயல் என்பது திமுகவினர் சொல்லக்கூடிய அவர்களுடைய கொள்கை ஒன்று இருக்கு இல்லையா? திமுகவினுடைய கொள்கை பெரியார் வழி, அண்ணா வழி, கலைஞர் வழி. அந்த திமுகவின் கொள்கைகளுக்கும் திமுக கடைபிடித்துக் கொண்டிருப்பதாக அவர்கள் சொல்லக்கூடிய கொள்கைகளுக்கு முற்றிலும் எதிரானது, முரணானது. எனவே அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய செயலை வன்மையாக கண்டிக்கிறேன். எனக்கு இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் கிடையாது, நியாயமா நான் பேசுறேன். அந்த எம்எல்ஏவினுடைய செயலை மிக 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 வன்மையாக கண்டிக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழக தலைமை அவரிடம் விளக்கம் கேட்க வேண்டும், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி ஒரு சமு என்ன சொல்றது சமத்துவ சமூக நல்லிணக்க மத நல்லிணக்கத்தோடு கூடிய சமூக நல்லிணக்கத்தோடு கூடிய ஒரு சமுதாயத்தை நோக்கி நகர்வோம், அதற்கான முன்னெடுப்புகளை முன்னெடுத்து செல்வோம் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.